Hi friends, நான் உங்கள் Varadharaja and welcome to our channel. உங்களை யாராவது 24 மணி நேரமும் கண்காணிச்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா, உங்களுடைய ஒரு ஒரு நடவடிக்கைகளையும் அவங்க நோட்டீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா, உங்களுடைய எல்லா அந்தரங்க விஷயங்களும் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களால் நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? ஏன் இந்த கேள்வியை கேட்குறேன் அப்படின்னா, இந்த வீடியோவை முழுசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கேள்விக்கு உண்டான விடையும் உங்களுக்கு கிடைச்சிரும். Welcome to dark web stories part 6. இந்த ஸ்டோரியை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுடைய புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, இல்லைனா நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டே போடுற வீடியோ உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு நிகழ்வை ஜார்ஜ் அப்படின்ற ஒரு நேயர் ரெடிட் பிளாட்ஃபார்மில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு நிகழ்வு அவருக்கு 2022வது வருஷம் தான் வந்து நடந்ததாக வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ரொம்ப ரீசெண்டான ஒரு நிகழ்வு. சரி, கதையுடைய ஸ்டார்டிங் தான் வர ஆரம்பிப்போமே. ஜார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் எந்தூசியாஸ்ட். அவருடைய உலகமே அவருடைய கம்ப்யூட்டர் தான். ஸோ அவருடைய கம்ப்யூட்டரை வந்து நல்லா மாடிஃபை பண்ணி வச்சிருந்தாரு. ரொம்ப ரொம்ப லேட்டஸ்ட் வேர்ஷனாக மாடிஃபை பண்ணி வச்சிருந்தாரு. ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, கம்ப்யூட்டர் மூலியமாக தான் வந்து உலகத்தில் நிறையா சம்பாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு புரிதல் அவருக்கு வந்து இருந்ததுங்க. ஸோ இதனால அவர் வந்து எந்த வேலையில் ஃபோக்கஸ் பண்ணார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஒரு விதமான ஒரு இல்லீகல் வேலை தான். அந்த ஒரு இல்லீகல் வேலையை நான் இப்போ சொல்லலாமா வேணாமான்னு தெரியல. சரி, இருந்தாலும் சொல்கிறேன், ஏன்னா கதைக்கு சொல்லி தான் ஆகணும். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கம்ப்யூட்டரை ஹேக் பண்ணுற வேலை வந்து பண்ணிட்டு இருந்தார். ஸோ அவர் வந்து இதுக்காக யூஸ் பண்ணது எதுன்னு கேட்டிங்கன்னா, டார்க் வெப்போடைய சர்வர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தார். டார்க் வெப்பில் அவர் ஒரு டொமைனை கிரியேட் பண்ணிவிட்டு அதன் மூலியமாக அவர் வந்து நிறைய ஹேக்கிங்லாம் பண்ணிட்டு இருந்தாருங்க. ஸோ இப்போ ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு ஹாபியாக ஸ்டார்ட் ஆன ஒரு விஷயம். அதுக்கப்புறம் தான் இவர்கிட்ட நிறையா கிளைண்ட்ஸ் வந்து வர ஆரம்பித்தாங்க. எங்கிருந்துன்னு கேட்டிங்கன்னா டார்க் வெப்லேருந்து வர ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி மற்றவங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸை வந்து எங்களுக்கு வந்து கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறையா கிளைண்ட்ஸ் வந்து வர ஆரம்பித்தாங்க. அதுக்கு காசுமே கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த விஷயம்லாம் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கோவிட் சுச்சுவேஷன் இருந்தது இல்லையா, மக்கள் எல்லாமே காசு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த டைமில் தான் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தலைவிரிச்சு ஆடிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மற்றவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை வந்து ஹேக் பண்ணணும், ஹேக் பண்ணிட்டு அங்கே இருக்கிற காசு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு திருட்டு வேலைகளெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது இல்லையா. ஸோ அந்த திருட்டு வேலைகளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா ஜார்ஜ் மாதிரி இருக்கிற பல பர்சன்ஸ் தான். ஸோ ஜார்ஜுமே அந்த மாதிரி வேலை தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ இவருடைய வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாராம். ஸோ இவருடைய வீட்டில் கரண்ட்டே போயிட்டாலும் கம்ப்யூட்டர் மட்டும் ஆஃப் ஆகவே கூடாது அப்படின்றதுனால மிகப்பெரிய இன்வெர்டர்ஸ் எல்லாமே போட்டு வச்சுருந்தாராம். ஸோ இவங்களுடைய கம்ப்யூட்டருக்கு மட்டும் எப்பயுமே எலக்ட்ரிசிட்டி வந்துக்கிட்டே இருக்குமா. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் அவர் வந்து ரன் பண்ணிட்டு இருந்தார். ஸோ இனிஷியலாக வந்து கொஞ்சம் கம்மியான கிளைண்ட்ஸ் தான் வந்து இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் போக போக வந்து பார்த்திங்கன்னா இவர்கிட்ட இருக்கிற கிளைண்டல்ஸ் ரொம்ப அதிகமாயிட்டாங்க. ஸோ இவருக்கு காசுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து சம்பாதிக்க ஆரம்பித்தார். ஸோ வாழ்க்கையில் எல்லாமே ஹாப்பியாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, வந்த காசு இப்போ நிறைய காசு வந்துருச்சு, காசை நல்லா தாராளமாக ஸ்பெண்ட் பண்ணணும் இல்லையா. இவர் என்ன பண்ணுறாருன்னா வெளியே போயிட்டு நல்லா ஸ்பெண்ட் பண்ணுறது, ஜாலியாக ஃபன் பண்ணுறது, இந்த மாதிரி தான் அவருடைய வாழ்க்கையில் வந்து பண்ணிகிட்டு இருந்தாருங்க. அப்படி தான் ஒரு நாள் இவர் வந்து வெளியே போயிருக்காரு. ஒரு காஃபி ஷாப்புக்கு போயிட்டு காஃபி வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து திரும்பி வீட்டுக்கு வந்திருக்காருங்க. வீட்டுக்கு வந்த உடனே ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்கான ஒரு விஷயத்தை பார்க்குறாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இவருடைய கம்ப்யூட்டர் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்ட நிலையில வந்து இருந்திருக்காங்க, அதாவது ஆஃப் ஆயிருக்கு. ஸோ இவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது கம்ப்யூட்டர் ஆஃபே ஆகாது, எலக்ட்ரிசிட்டி போனாலும் ஆஃப் ஆகாது, எப்படி ஆஃப் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா திரும்பியும் கம்ப்யூட்டரை வந்து ஆன் பண்ணுறாரு. திரும்பியும் கம்ப்யூட்டர் வந்து ஆஃப் ஆகுது. என்னடா இது திரும்பியும் ஆஃப் ஆகுதுன்னு சொல்லிட்டு திரும்பியும் ஆன் பண்ணுறாரு. அடுத்த 2 மினிட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா திரும்பியும் ஆஃப் ஆகுது. ஸோ இவர் என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, நான் வந்து எந்த விதமான ஒரு புது சாஃப்ட்வேருமே இன்ஸ்டால் பண்ணலை, நான் டார்க் வெப்பில் மட்டும் தான் ப்ரௌஸ் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது என்னுடைய கம்ப்யூட்டர் கரப்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது, வேற ஏதாவது ஹார்ட்வேர் இஷ்யூவாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா கம்ப்யூட்டரை வந்து பிரித்து போட்டு இவர் வந்து ஹார்ட்வேர் ஏதாவது செக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போ தான் இவர் கண்டுபிடிக்கிறாரு அது வந்து ஒரு ரேமோடைய இஷ்யூ. ஸோ ரேம் வந்து மாற்றிட்டோம் அப்படின்னா இது திரும்பியும் பழையபடி ஃபங்க்ஷன் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் இவர் வந்து ரேம் மாற்றுறாரு. அதுக்கப்புறம் இவருடைய கம்ப்யூட்டர் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தான் ஒர்க் ஆகிட்டு இருந்ததுங்க. சரி, நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நைட்டு, அதாவது நைட்டில் தான் இவர் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாராம். ஸோ நைட்டில் வந்து நம்மளுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி போய் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாருங்க. அதுக்கப்புறம் ஒரு 9 மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து இவருடைய கம்ப்யூட்டரில் வந்து உட்கார்றாரு. உட்காந்துட்டு இவருடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக கிளைண்ட்ஸோட மெசேஜஸ் எல்லாமே படிச்சுக்கிட்டு இருக்காருங்க. அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து பாப்பப் ஆகுது. எதுங்கன்னு கேட்டிங்கன்னா அவருடைய சிஸ்டமில் பாப்பப் ஆகுது. பாப்பப் ஆகிட்டு அதில் என்ன சொல்லியிருந்தது அப்படின்னா, George, I know everything about you, உன்னை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற ஒரு மெசேஜ் மட்டும் பாப்பப் ஆகுது. இவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது கிளைண்ட்டுடைய மெசேஜ் கிடையாது, ஆனால் ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய சிஸ்டமில் வந்து அந்த மெசேஜ் பாப்பப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெசேஜை வந்து நெக்லெக்ட் பண்ணுறாரு. நெக்லெக்ட் பண்ணிவிட்டு இவர் இவருடைய வேலையை வந்து பண்ண ஆரம்பிக்கிறாரு. கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் கழித்து திரும்பவும் அதே மெசேஜ் இவருடைய கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனில் பாப்பப் ஆகுது. George, I know everything about you, உன்னை பற்றி எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்ற ஒரு மெசேஜ் திரும்ப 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 இவருடைய ஸ்க்ரீனில் வந்து பாப்பப் ஆகிட்டே இருந்ததுங்க. இப்போ தான் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயம் வந்து உண்டாகுது. என்னடா இது, நம்ம வந்து இந்த பாப்பப் எங்கேருந்து வருதுன்னே தெரில, ஒரு மாதிரி ரொம்ப என்னை பற்றி எல்லாமே தெரியும் அப்படின்ற மெசேஜ் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி அதை வந்து ஸ்கிப் பண்ணலாம்னு சொல்லி ட்ரை பண்ணுறாரு. ஆனால் ஸ்கிப் பண்ணவே முடியல. கம்ப்யூட்டரில் திரும்ப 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 பாப்பப் ஆகிட்டே இருக்கும்போது இவருனால இவருடைய வேலையை வந்து பார்க்க முடியலைங்க. ஸோ இவருக்கு இப்போ தான் மனசில் வந்து பயம் வர ஆரம்பிக்குது. ஆஹா, நம்மளை யாரோ கண்காணிக்கிறாங்க போல இருக்குது. நம்ம கம்ப்யூட்டர் ஆனில் வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளை கண்காணிப்பாங்க. ஸோ கம்ப்யூட்டர் ஆனில் வைக்காமல் நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் முதல் தடவையாக அவருடைய கம்ப்யூட்டர் இவரே வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணுறாருங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு சரி போய் படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லி போகிறாரு. அப்போ தான் இவருடைய மொபைலில் ரிங் அடிக்குது, அதாவது ஃபோன் வருது. யாரா இந்த டைமில் ஃபோன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை அட்டன் பண்ணிட்டு ஹலோ அப்படின்னு சொல்லும்போது திரும்பவும் அதே மெசேஜ். ஆனால் இந்த தடவை யாரோ ஃபோனின் அந்த புறம் இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. George, I know everything about you, உங்களை பற்றி எல்லாமே எங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போது ஜார்ஜுக்கு வந்து பயம் பயங்கரமாக அதிகரிக்குதுங்க. ஏன்னா யோசிச்சு பாருங்கள், கம்ப்யூட்டரில் ஏதோ ஒரு சின்ன மெசேஜாக பாப்பப் ஆகிக்கிட்டு இருந்த வரைக்கும் இவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவங்களுடைய ஃபோன் நம்பர் முதல் கொண்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஃபோனில் கால் பண்ணி இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் உடனடியாக இவர் வந்து அந்த ஃபோனை டிஸ்கனெக்ட் பண்ணுறாரு. திரும்ப திரும்ப அதே நம்பர்லேருந்து, அதாவது அதே அன்னோன் நம்பர்லேருந்து இவருக்கு கால்ஸ் வந்துக்கிட்டே இருந்ததுங்க. சரி, ஃபைனலாக இவங்களுக்கு என்னதான் வேணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா ஃபோன் அட்டன் பண்ணி, ஓகே நம்ம ஒரு டீலுக்கு வருவோம், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ தான் ஃபோனுக்கு அந்த பக்கம் இருக்கிற பர்சன் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு 2 பிட்காயின்ஸ் வேணும், எனக்கு தெரியும் உங்ககிட்ட அந்த 2 பிட்காயின்ஸ் இருக்குன்னு தெரியும். ஸோ அந்த பிட்காயின்ஸை எனக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, உங்களை நான் ஃப்ரீயாக விட்டுடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ ஜார்ஜ் யோசிக்கிறாரு, ஏன்னா பிட்காயினுடைய விலை இவர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்போது வாங்கியிருக்காரு, இப்போ பிட்காயினோட விலை ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு காசு வந்து இவங்களுக்கு கொடுக்கணுமான்னு யோசிக்கிறாரு. பட் இருந்தாலும் என்னுடைய சேஃப்டி தான் முக்கியம், காசு வந்து திரும்பவும் சம்பாரிச்சிக்கலாம், நம்ம எப்படி இருந்தாலும் மற்றவங்க காசை திருடி தானே நம்ம சம்பாதிக்கிறோம்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 பிட்காயினை வந்து அவங்களுக்கு கொடுத்துட்றாரு, அதாவது டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறாரு. டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ட உடனே இந்த எல்லா விஷயங்களும் ஸ்டாப் ஆகிடும் அப்படின்னு நினைச்சாரு. திரும்பவும் அதே அன்னோன் நம்பர்லேருந்து இவருக்கு ஒரு கால் வருதுங்க. இப்போ இவர் பயங்கர கோபத்தில் இருக்காரு, பிட்காயினும் கொடுத்துட்டேன், அதுக்கப்புறம் ஏன்டா திரும்பியும் கால் பண்ணி டார்ச்சர் பண்ணுறீங்கன்னு சொல்லி திட்டலான்னு சொல்லிட்டு ஜார்ஜ் என்ன பண்ணுறாருன்னா ஃபோனை எடுத்து, ஹலோ எதுக்காக எனக்கு கால் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு உன்னை பற்றி எல்லாம் தெரியும்னு சொன்னேன், நான் கேட்டபடியே நீ பிட்காயினும் எனக்கு கொடுத்துட்ட, இப்போ எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நம்ம 2 பேரும் ஒரு டீலுக்கு வந்துட்டோம். ஆனால் இருந்தாலும் என்னுடைய பார்ட்னருக்கு நீ பண்ணுற செயலெல்லாம் சுத்தமாக பிடிக்கலப்பா, அதனால் உன்னை விடுறதா இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஜார்ஜோடைய தலையெல்லாம் சுற்றுது, என்னடா இது, நான் எல்லாமே பண்ணிட்டேனே, இதுக்கு மேலே எனக்கு கிட்ட கொடுக்கறதுக்கு எந்த விதமான ஒரு சேவிங்ஸும் இல்லை. ஏன்னா இவருடைய எல்லா சேவிங்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிட்காயினில் தான் போட்டு வச்சிருக்காரு. ஸோ எல்லாமே கொடுத்துட்டேன், அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக டைமை பார்க்குறாரு. டைம் வந்து அதிகாலை 3 மணி. அந்த ஃபோன் வந்து அப்படியே டிஸ்கனெக்ட் ஆகுது. இவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஃபோனை கட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு டைமை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய டோரை யாரோ நாக் பண்ணுற சவுண்ட் வந்து இவருக்கு கேட்குதுங்க. இவருக்கு என்னடா இது நைட்டு 3 மணிக்கு யாரா டோர் வந்து நாக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பயம் உண்டாகுது. பட் இருந்தாலும் இவருடைய வீடு எந்த மாதிரி ஒரு லொக்காலிட்டியில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மெயின் ரோட்டில் தான் இவருடைய வீடு வந்து லொக்காலிட்டியில் இருக்குங்க. ஸோ அந்த வீட்டுடைய ஜன்னல் இருந்து பார்த்தா மெயின் ரோட்டில் போகிற வண்டிகள் எல்லாம் இவருக்கு நல்லா தெரியும். ஸோ நைட் டைமில் இவர் என்ன பண்ணுறாருன்னா, மெதுவாக அந்த ஜன்னல் பக்கத்தில் போகிறாரு. ஸ்க்ரீனை நகர்த்திட்டு ஜன்னல்ல இருந்து எட்டி பார்க்குறாரு. வெளியே யாராவது இருக்காங்களான்னு சொல்லி பார்த்தா வெளியே யாருமே கிடையாதுங்க. ஆனால் ஒரு கருப்பு கலர் கார், அதாவது ரொம்ப லக்ஸூரியஸான கார் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நின்றுக்கிட்டு இருக்கு. இவருடைய வீட்டுடைய வாசலில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. இவருக்கு ஒன்றும் புரியல, யாரா இவ்வளோ காஸ்ட்லியான காரை யாரா வந்திருப்பாங்க, அதுவும் இந்த டைமில் 3 மணிக்கு வந்து நம்மளுடைய வீட்டுடைய கதவுகளை தட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயத்திலேயே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த கதவு தட்டுற சத்தம் வந்து கண்டினியூஸாக கேட்டுக்கிட்டே இருக்குதுங்க. சரி, எப்படியாவது யார் தான் வந்து தட்டுறாங்கன்னு சொல்லி கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, வீட்டுக்குள்ளே கிச்சனுக்கு போகிறாரு. கிச்சனுக்கு போயிட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா கத்தி எடுக்கிறாருங்க. கத்தி எடுத்துட்டு சரி நம்ம போயிட்டு அந்த பர்சனை ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, போயிட்டு அந்த கதவை திறக்கிறாரு. கதவை திறந்து பார்த்தா அந்த இடத்துல அந்த காரும் இல்லை, வீட்டுக்கு வெளியே கதவை தட்டிக்கிட்டு இருந்த பர்சனும் இல்லை. ஆனால் இவங்க கீழே, அதாவது இவருடைய டோருக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்வலப் வைக்கப்பட்டிருந்தது. சரி, இந்த என்வலப்பில் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்வலப் எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே வராரு. என்வலப்பை பிரித்து அந்த என்வலப்புக்குள்ளே ஒரு சில ஃபோட்டோஸ் இருக்குதுங்க. அந்த ஃபோட்டோஸை எடுத்து பார்த்தவருக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கே காத்துக்கிட்டு இருந்தது. ஏன்னா அந்த ஃபோட்டோஸில் வேறு யாருமே கிடையாது, ஜார்ஜ் மட்டும்தான் இருந்தார். ஆனால் ஜார்ஜ் எப்படி இருந்தாருன்னு கேட்டிங்கன்னா, ஜார்ஜோடைய ஒரு ஒரு நடவடிக்கைகளையும் அந்த பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா புகைப்படம் எடுத்திருந்தாங்க. அதாவது வீட்டுக்குள்ளே இருக்கும்போது கூட ஜார்ஜ் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி, படுத்து தூங்குற மாதிரி, வீட்டிலிருந்து ஜார்ஜ் வெளியே கிளம்பி போகும்போது, ஜார்ஜ் வீட்டுக்குள்ளே திரும்பி வரும்போது, ஜார்ஜ் ஏதாவது ஒரு காஃபி ஷாப்பில் போயிட்டு உட்காந்து காஃபி குடிச்சாங்கன்னா அங்கும் கூட ஃபோட்டோ எடுத்துட்டு இந்த மாதிரி ஜார்ஜை 24/7 கண்காணிச்சுக்கிட்டே இருந்தபடி அந்த ஃபோட்டோஸ் வந்து இருந்தது. அந்த ஃபோட்டோஸில் மேலும் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை பார்க்குறாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃபோட்டோஸில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ரெட் கலர் ஹார்ட்டின் வந்து வரைஞ்சிருந்தாங்க. எல்லா ஃபோட்டோஸ்லையும் ரெட் கலர் ஹார்ட்டின் வந்து வரைஞ்சிருந்தாங்க. ஸோ இப்போ ஜார்ஜுக்கு பயம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. எப்படியாவது இந்த விஷயத்தை போலீஸ் கிட்ட சொல்லி தான் ஆகணும். ஆனால் எப்படி போய் சொல்றது? ஏன்னா ஜார்ஜே வந்து ஒரு இல்லீகலான ஒரு வேலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ போலீஸ் கிட்ட நம்ம போனோம் அப்படின்னா அவங்க வந்து கேட்பாங்க, நீ என்ன ஒர்க் பண்ற அப்படின்னு வந்து கேட்பாங்க. என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது சரி ஏதாவது போய் சொல்லிட்டு நம்ம ஒரு கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜார்ஜ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றாரு. ஜார்ஜ் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நான் ஒரு மால்ல வந்து வேலை பண்ணிட்டு இருக்கேன், ஒரு ஷாப்ல வந்து வேலை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் இந்த போட்டோஸ் எல்லாமே காட்டுறாரு. அவங்க போட்டோஸ் எல்லாம் பார்க்குறாங்க. அதுக்கு கீழே இருக்கிற அந்த ஹார்ட்டின் டயக்ராம்ஸையும் பார்க்குறாங்க. ஸோ அவங்க இந்த விஷயத்தை வந்து சீரியஸாக எடுத்துக்கல. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாராவது உங்களை ரொம்ப லவ் பண்ணுவாங்க, அதனால தான் உங்களை இப்படி ஸ்டாக் பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றிலாம் நீங்கள் பயப்படாதீங்க, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து அனுப்பி விட்டுறாங்க. ஆனால் ஜார்ஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயம் பயங்கரமாக இருக்குது. என்னடா இது, நம்மளை 24 மணி நேரம் யாரோ கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க, நம்ம வேற இல்லீகலான ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம், தெரியாதனமாக ஏதாவது ஒரு பெரிய ஷாட்டுடைய பேங்க் அக்கௌண்ட் ஏதாவது இந்த மாதிரி ஹேக் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஜார்ஜ் வந்து பயத்திலே இருந்திருக்காருங்க. திரும்பவும் அன்னைக்கு நைட்டு, அதாவது அடுத்த நாள் ஆயிடுது. அடுத்த நாள் நைட்டு அதே 3 மணிக்கு திரும்பவும் அவருடைய டோரை வந்து நாக் பண்ணப்படுதுங்க. இப்போ இவர் டோர் திறக்கவே இல்லை. ஸோ அந்த நாக்கிங் சவுண்டு நிற்கிற வரைக்கும் இவர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காருங்க. அதுக்கப்புறம் டோரை ஓப்பன் பண்ணுறாரு. அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்வலப் வைக்கப்பட்டிருந்தது. அந்த என்வலப் எடுத்துகிட்டு வந்து இப்போ அந்த என்வலப்பை பிரித்து உள்ளே என்ன ஃபோட்டோஸ் இருக்குன்னு பார்க்குறாரு. அப்பயுமே அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக் காத்துக்கிட்டு இருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே என்டர் ஆனது, ஒரு போலீஸ் பர்சனல் கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தது, அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்தது, எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க புகைப்படம் எடுத்து வச்சிருந்தாங்க. இந்த புகைப்படங்களை பார்த்த உடனே ஜார்ஜுக்கு கை கால்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. ஆஹா, இப்போ நான் என்னுடைய வாழ்க்கையில சேஃபே கிடையாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா, உடனடியாக இவருடைய நண்பர் மைக்கேல் அப்படின்ற ஒருத்தருக்கு வந்து கால் பண்றாரு. இந்த மைக்கேல் யாருன்னு கேட்டீங்கன்னா, மைக்கேலும் ஜார்ஜோடைய பார்ட்னர், அதாவது ஜார்ஜும் மைக்கேலும் சேர்ந்து தான் இந்த வேலையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னா, வீட்டுக்குள்ள இருக்கிற சிசிடிவி கேமரா, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியே இருக்கிற சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் வந்து ஆஃப் பண்றாங்க. எதுக்காக ஆஃப் பண்றாங்க அப்படின்னா, ஒரு பர்சனுடைய இன்டீரியரை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கேமராவை வந்து ஃபர்ஸ்ட் ஹேக் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா எல்லா கேமராவையும் ஆஃப் பண்றாங்க. அதுக்கப்புறம் மைக்கேல் சொல்றாரு, நீ அந்த வீட்டில் இருக்கிறது வந்து எனக்கு வந்து கரெக்டாக படலை, ஸோ நீ இங்கே கிளம்பி வந்துரு அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா மைக்கேலுடைய வீட்டுக்கு வந்து போயிடுறாருங்க. ஒரு 2 நாள் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நார்மலாக தான் போயிட்டு இருந்திருக்கு. அப்புறம் மைக்கிளும் இவரும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிருக்காங்க. வெளியே போயிட்டு நைட்டு ஒரு 2-2:30 மணிக்கு தான் வந்திருக்காங்க. வந்துட்டு சரி கொஞ்ச நேரம் வந்து டிவி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் படுத்து தூங்கலாம்னு சொல்லி டிவி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது மைக்கிளுடைய வீட்டுடைய டோர் நாக் வந்து நாக் பண்ணப்படுதுங்க. இப்போ 2 பேருக்கும் அப்படியே தலை சுத்துது. என்னடா இது, உன்னுடைய வீட்டில் கேட்குற மாதிரி டோர் நாக் சவுண்ட் அதே 3 மணிக்கு என்னுடைய வீட்டில் கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு மைக்கிளும் ஜார்ஜும் மெதுவாக போகிறாங்க. கதவை ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கேயும் ஒரு என்வலப் வைக்கப்பட்டிருந்தது. என்வலப்பை எடுத்துட்டு வந்து ஜார்ஜ் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் மைக்கேல் அண்ட் ஜார்ஜோடைய ஃபோட்டோஸ் வந்து இருந்ததுங்க. இப்போ 2 பேருக்கும் பயம் உணர்ந்து ஆரம்பிச்சிச்சு. ஆஹா, என்னடா இது, நம்மளை யாரோ கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்கன்றது நல்லா தெரியுது, இப்போ உன்னால நானும் பிரச்சனையில மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு மைக்கேலும் இப்படி பயப்பட ஆரம்பிக்கிறாரு. சரி, இதுல இருந்து எப்படி தான் தப்பிக்கிறது, போலீஸும் இதை சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க, ஆனால் நம்ம தான் இந்த பர்சனை வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ வீட்டுக்குள்ள வந்து நம்மளை ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தூங்கும் போது தான் அந்த ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. ஸோ நம்ம தூங்கும் போது யார் வராங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒரே ஒரு சிசிடிவியை மட்டும் வீட்டுக்குள்ளே வந்து ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து ஆன் பண்ணி வைக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது, ஆனால் வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு செட்டப்பை பண்ணிட்டு இந்த ஒரு பர்சனை பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானை போடுறாங்க. இதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களுடைய பெட்ரூமுடைய டோரை வந்து லாக் பண்ணுறாங்க. இருக்கிற எல்லா ஜன்னல்களையும் வந்து மூடுறாங்க. மூடிட்டு இவங்களுடைய பெட்டில் இவங்க படுத்து தூங்குற மாதிரி தலகாணிகள் எல்லாம் செட் பண்ணுறாங்க. செட் பண்ணிட்டு சரி சைலண்டாக பேக் டோர் வழியாக நம்ம எஸ்கேப் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் டோர் வழியாக வந்து எஸ்கேப் ஆகுறாங்க. சிசிடிவியை வந்து ஆனில் வச்சிருக்காங்க. அந்த சிசிடிவியோடைய லைவ் வீடியோ ஃபுட்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய மொபைலில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ வெளியே வந்துடுறாங்க. மொபைலில் பார்த்துட்டே இருக்காங்க, யாருடா வருது யாருடா வருது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கும்போது கரெக்டாக 2 மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா மைக்கேலுடைய வீட்டு கதவுகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக திறக்கப்படுதுங்க. இவங்களுக்கு பார்க்குறாங்க, யாரா யாரான்னு பார்த்தா ஒரு ஷாக் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய வீட்டுக்குள்ளே வந்தது ஒரு ஆண் கிடையாது, ஒரு பெண்.
அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய வீட்டுக்குள்ளே வராங்க. ஸோ இவங்க அப்படியே சுற்றி பார்க்குறாங்க, வீட்டில் இருக்கிற பொருள்களை எடுத்து சாப்பிட்றாங்க. அதாவது ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணுறாங்க, ஃப்ரிட்ஜில் இருக்கிற பொருள் எடுத்து சாப்பிட்றாங்க. கொஞ்ச நேரம் வந்து அவங்க டைனிங் டேபிளில் உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூமுக்குள்ளே போகிறாங்க. அங்கே இடத்துல மைக்கிலும் ஜார்ஜும் இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி பெட்ரூமில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரூமுக்குள்ளே போகிறாங்க. இந்த எக்ஸாக்ட் டைமில் தான் மைக்கிலும் ஜார்ஜும் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களுடைய வீட்டுக்குள்ளே என்டர் ஆகுறாங்க. என்டர் ஆகிட்டு அந்த பெட்ரூமுடைய டோரை வந்து பார்த்தீங்கன்னா லாக் பண்ணுறாங்க. லாக் பண்ணதுக்கு அப்புறம் உள்ளே இருந்து தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஜார்ஜ் நீ கதவை தர, ஜார்ஜ் கதவை தர, ஏன்னா நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன், நீ இல்லாமல் என்னால் உயிர் வாழவே முடியாது, ப்ளீஸ் கதவை தர, நான் உன் கூட வாழணும், உனக்காக தான் நான் இதெல்லாமே பண்ணேன், உன்னை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு தான் இதெல்லாமே பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கு. ஜார்ஜுக்கு பயங்கர பயம், என்னடா இது இந்த மாதிரி ஒரு சைக்கோ பொம்பளையாக இருக்கும் பொழுது நைட்டு 3 மணிக்கு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கு, உடனடியாக போலீஸ்க்கு கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 911க்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி போலீஸ்க்கு வந்து இந்த மாதிரி எமர்ஜென்சி சார், எங்கள் வீட்டுக்குள்ளே எங்களுடைய ஹேக்கர் வந்திருக்காங்கன்னு சொல்லி ஆல்ரெடி உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணேன், ஆனால் நீங்கள் வந்து அதை சீரியஸாக எடுத்துக்கல, ஆனால் உண்மையிலேயே அந்த பர்சன் வந்து வந்திருக்காங்க, என்னுடைய வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க, ஸோ சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஓகே நாங்கள் உடனடியாக வரோம், அடுத்த 3 மினிட்ஸில் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அடுத்த 3 மினிட்ஸில் வீட்டுக்குள்ளே என்டர் ஆகுறாங்க. கரெக்டாக போலீஸ் அவங்களுடைய டோருக்குள்ளே என்டர் ஆகும்போது ஜார்ஜும் மைக்கேலும் போலீஸை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது திரும்பவும் அந்த டோருக்கு பின்னாடி, அதாவது பெட்ரூமுக்குள்ளே இருக்கிற அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, ஜார்ஜ் நான் எவ்வளோ சொல்லியும் நீங்கள் கேட்கல, பட் இருந்தாலும் I love you very much அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுதுன்னா டமால்னு ஒரு கன் ஷூட் சவுண்ட் வந்து கேட்குதுங்க. இந்த கன் ஷூட் சவுண்டை கேட்ட உடனே போலீஸும் அதிர்ந்து போகிறாங்க, ஜார்ஜ் அண்ட் மைக்கேலும் அதிர்ந்து போகிறாங்க. பட்டுன்னு டோரை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா தன்னை தானே சுட்டுக்கிட்டு இறந்து போயிருந்ததுங்க. அதுக்கப்புறம் போலீஸ் அந்த பொண்ணு கையில் இருக்கிற கன்னை எடுத்து பார்க்குறாங்க. கன்னில் இருந்தது ஒரே ஒரு புல்லட் மட்டும்தான். அப்போ யோசிச்சு பாருங்க, ஜார்ஜ் ஒருவேளை அந்த பொண்ணை ஃபேஸ் பண்ணி அந்த பொண்ணு வந்து ஜார்ஜ் கிட்ட லவ்வை சொல்லி ஜார்ஜ் அந்த லவ்வை ஒத்துக்கலை அப்படின்னா அந்த ஒரு புல்லட் ஜார்ஜோடைய தலையில கூட இறங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்பவும் அதிகமாக இருக்குல்ல. ஸோ இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு மென்டல் ட்ராமா ஜார்ஜுக்கு வந்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த விஷயத்தினாலே இவர் என்ன பண்றாருன்னா, இவர் பார்த்துக்கிட்டு இருந்த எல்லா இல்லீகல் வேலைகளையும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. இவர் வந்து டார்க் வெப்புக்குள்ள போய் ப்ரௌஸே பண்றது இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ யோசிச்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு பர்சனை மீட் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது உங்க மேல ரொம்ப லவ்ல இருக்கிறாங்க, ஆனா உங்களை ரொம்ப பயமுறுத்திக்கிட்டும் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க அந்த பர்சனை லவ் பண்ணுவீங்களா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஜோக்ஸ் அப்பார்ட், இப்படி நீங்கள் பண்ணாலும் பண்ணலனாலும் சரி, நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணவே கூடாது, டார்க் வெப்புக்குள்ளே போயிட்டு ப்ரௌஸ் பண்ணவே கூடாது. இந்த ஸ்டோரிஸ் எல்லாமே நான் போடுறது எதுக்காக அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பர்சன்ஸ் எல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க, இந்த மாதிரி டேஞ்சரஸான சுச்சுவேஷனில் அவங்களே போய் மாட்டிக்கிறாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான், அதாவது அவங்களுடைய புரிதல் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த வீடியோஸ் எல்லாமே போடுறேன். ஸோ வீடியோஸ் எல்லாமே என்டர்டெயின்மெண்ட்டாக பாருங்கள். தயவுசெய்து யாரும் டார்க் வெப்குள்ளே போயிட்டு ப்ரௌஸ் பண்ணாதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க. So stay away from dark web, இதுதான் என்னுடைய கைண்ட் ரிக்வெஸ்ட். ஸோ இந்த வீடியோவுக்கு நீங்கள் 3000 likes and 300 comments போட்டீங்க அப்படின்னா அடுத்த டார்க் வெப் ஸ்டோரி இதை விட பயங்கரமாக உங்களை வந்து சேரும். Until then it's me Varadharaja signing off. Thank you and bye.